வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இனோவா போட்டேன்ல, நான் கூட நாகூர் போய் வந்தேன். அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, சோல்ட் ஆயிடுச்சு. எங்க இருக்காங்கன்னா ஆம்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம கஸ்டமர் தான், சப்ஸ்கிரைபர் தான். அவ வந்து அட்வான்ஸ் கட்டினாங்க, எடுத்துட்டாங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. எங்கெங்கயோ பார்த்து என்கிட்ட வந்து எடுக்கிறாங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த ஒரு வாரமா நான் உடம்பு சரியாம வீடியோ நிறைய போடல. இதுக்கப்புறமா எனக்கு கரெக்டா ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நிறைய வண்டி வரும், நிறைய வண்டி இருக்கு நம்மள்ட்ட. வீடியோ போடுறேன், எல்லாமே பாருங்க. இந்த புக் கொடுக்குறேன், ஃபேமிலியோட வந்து எடுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்கம்மா, எல்லாரும் கை வைங்க, எல்லாம் கை வைங்க,
ஓடு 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 ஓடு. குழந்தைங்கெல்லாம் வாங்கிக்கிங்க, வாங்கிக்குமா
எல்லாம் செப்பல் போட்டுன்னு வாங்குங்க, அது பிரச்சனை இல்லை.
வாங்கிக்குமா வச்சுமா.
சரி, thank you, நன்றிப்பா, நன்றி. பேசுங்கப்பா நீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் வந்து யூடியூப்ல வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தேன். வண்டி வந்து எனக்கு எதுவும் செட் ஆகாத இருந்துச்சு, எங்கெங்கேயோ பார்த்துருந்தேன். அதனால் வந்து அண்ணங்கிட்ட வந்தேன். அண்ணங்கிட்ட வந்ததுக்கு உடனே இனோவா போட்டிருந்தாரு, நாகூருக்கு போனதெல்லாம் ஃபாலோ பண்ண. உடனே அண்ணனை கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணது உடனே பார்த்தீங்கன்னா என்ன சண்டே வந்து பார்த்தோன்னே வண்டியை அட்வான்ஸ் கட்டு போனேன். கட்டிட்டு போனோடனே வண்டி எனக்கு வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வாங்க, அண்ணனை நம்பி வாங்க. கடவுள் அருளால் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல மாதிரியா வந்து நல்லா செஞ்சு கொடுப்பாரு, நம்பி வாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்காப்பா, அதான் எனக்கு.
அட்வான்ஸ் கட்டந்தோட வண்டி நல்லா இருக்கு, அதோட நல்லா இருக்கு.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாமே பார்த்தேன் நான், ஏசி எல்லாமே பார்த்தேன், எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி நல்லா கண்டிஷன்லேருந்து புகை தள்ளலை. மெயினாக வந்து எல்லா வீடியோலையும் போடுவாங்க, வண்டின்னு இன்ஜினை மட்டும் காட்டுவாங்க. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி புகை தள்ளுறது, இந்த வண்டி இது அந்த ரேடியேட்டர் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க. அண்ணன் வந்து எல்லாமே க்ளீனாக போட்டு காட்டுறாரு, நம்பி வரலாம்.
சரி,
Bismillah Carsக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், நன்றிப்பா, நன்றி நன்றி. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. இனோவா கொடுத்துட்டேன், சிங்கிள் ஓனருங்க. கேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே செக் பண்ணி தான் கொடுப்போம். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், நம்பி வாங்க. இப்போ என் வாய்ஸ் போல்டோட வந்துச்சு பாருங்க, நம்மளுக்கும் உடம்பு நல்லா ஆயிடுச்சு. நம்பி வாங்க, நேரில் வந்து எடுத்துன்னு போங்க. அடுத்தது பாருங்க, சும்மா இருக்கு, சூப்பரா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே வித்துட்டு இருப்பேன். ஒரு வாரம் நான் ஆள் சரியா இல்லைங்க, நான் இல்லைங்க, சுத்தமா இல்லை ஆபீஸ்லயே. இப்போதான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு கொடுத்துன்னு இருப்பேன். இந்த ஜெயிலோ ஒன்று வந்து சொன்னாங்கல்ல, இன்னைக்கு வீடியோ வந்துருங்க. சூப்பரா இருக்கு இந்த ஜெயிலோ. ஜெயிலோ அப்டேட் பண்றேன். பக்கா கண்டிஷனு, நல்ல வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். சீட் கவர் கூட எனக்கு பிடிக்கல, வேற சீட் கவர் போட சொல்லிட்டேன். சீட் கவரும் வந்துச்சு. இதை பாருங்க, இந்த கவர் வேற ஆள்லாம் அப்படியே போடுவாங்க. நான் ஏன் இதை மாத்திரேன்னா என் மனசுக்கு பிடிக்கல, கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். சீட் கவர் மாத்தி தான் ஆடு போடணும்னு. இப்போ சீட் கவரும் இப்போ கைட்டுக்கு போறாங்க. ஆனா சீட் கவரே எவ்வளோ குவாலிட்டியா இந்த சீட் கவரு கைட்டி போட்டு வேற போடுறேன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும், இல்லை கொடுக்க மாட்டேன். நல்ல பொருளா இருக்கு, நேரில் வந்து பாருங்க. அடுத்தது நம்மளுக்கு டவரா இருக்கு, டவராவும் பக்கா கண்டிஷன் இருக்கு.
இதுவும் சொன்னேன், ஷீட் கவர் போட்டு நிற்க வைப்பேன்னு, ஷீட் கவர் போட்டுட்டேன். பெரிய வண்டிகள்லாம் இருக்குங்க. டவரா இருக்கு, சுமோ இருக்கு, ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு. என்ஜாயும் டாப்பா இருக்கு. சிங்கிள் ஓனர் தான். என்ஜாய் டாப்பா சூப்பரா இருக்குங்க. ஒரே ஓனரு, 2015 டாப் மாடலு, சிங்கிள் ஓனர்ல என்ஜாய் வந்திருக்கு. நீட்டா இருக்கு. மேலே பம்பர்லாம் வச்சு வந்திருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன், இதுவும் பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா டஸ்டர் இருக்குங்க. டஸ்டர் 2015 எக்ஸியூ டைப்ல டஸ்டர் இருக்கு, 2015, அதுவும் டாப்பா இருக்கு. அப்புறமா ஈகோ இருக்கு, ஈகோவும் இருக்கு நம்மள்ட்ட. அப்புறமா இன்னொரு இனோவா இருக்கு, இன்னொரு இனோவா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்குங்க. ஆல்டோ இருக்கு, ஆல்டோ இருக்கு. சேஸ் நம்பர் கரெக்டா இருக்காப்பா? கரெக்டா இருக்கா? சரிப்பா. ஆல்டோ இருக்கு நம்மள்ட்ட. அப்புறம் பாத்தீங்கன்னா இது டாடா ஜஸ்ட் இருக்கு. டாடா ஜஸ்ட், டாடா விஸ்டா, சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல இருக்கு. இண்டிகா 2017 இருக்குங்க. இண்டிகா இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றோம், ஒன்று ஒன்றா போடுறேன். இதுக்கு மேல வீடியோ வந்துனே இருக்கும். எல்லாமே பாருங்க, வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்றோம், டெய்லியும் கொடுக்குறோம். பிஸ்மில்லா காசுல கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். அவரே சொல்றாரு பாருங்க, ஆயில் போக தள்ளாது. இவர் எத்தனை போய் அவங்க ஊர்ல எடுத்து ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் அடிக்காது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசு நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். தெளிவாக அந்த வண்டிங்க அப்டேட் பண்ணது டெலிவரி ஆக போகுது. நம்பி வராங்க, ஃபேமிலியோட வந்தாங்க, எடுத்துன்னு போகிறாங்க. ஃபேமிலியோட வந்தாலே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நான் நம்பி அவ்வளோ தூரம் வந்து எடுத்துன்னு போகிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருந்தால் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசு நம்புங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டி வந்திருக்கு. எனக்கு மட்டும் உடம்பு நல்லா இருந்தால் எல்லாமே வித்துட்டு இருப்பேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால தான் இவ்வளோ வண்டிங்களும் வெயிட்டிங்கில் நிற்குது. இதுக்கு மேலே நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன். வாங்க, என்ன நம்பி எத்தனை போங்க நல்ல பொருளை. இவ்வளோ வண்டிங்க இருக்குது, எல்லாமே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எந்த வண்டி இருந்தாலும் வாங்க. 20 வண்டிக்கு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த 20 வண்டிகளும் காலி ஆயிரும், வேற வண்டிக்கு வந்துடும். உங்களுக்கு எந்தெந்த வண்டி இதில் பிடிச்சிருக்கோ நேரில் வந்து பாருங்க. லோ பட்ஜெட்லேருந்து 1 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்குது. பிஸ்மில்லா காசு நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம், தெளிவாக இருந்தால் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அதை மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. தர பொருளை தரமாக கொடுக்கணும் எப்பவுமே. எவ்வளோ தூரம் நான் போயிருந்தேன், நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கொடுத்துச்சு. எவ்வளோ வண்டிங்க நிற்குது பாருங்க. அதுலேருந்து ஃபுல்லாக லைன் ஃபுல்லாக நிற்குது. நிறைய வண்டிங்க இருக்குது. வண்டிங்க வந்து ஆல்டோ இருக்குது, இனோவா இருக்குது, இன்னொரு இனோவா, ஈகோ இருக்குது, ரெனால்ட் டஸ்டர் இருக்குது, என்ஜாய் இருக்குது, கிராண்ட் இருக்குது, டாடா சுமோ கோல்டு இருக்குது, டவேரா இருக்குது, ஜைலோ இருக்குது, அப்புறம் டாடா ஜஸ்ட் இருக்குது, டாடா விஸ்டா இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, இண்டிகா இருக்குது. இத்தனி வண்டி இருக்குது. டாடா மான்சா ஒன்று வந்திருக்கு சிங்கிள் ஓனரில், அதுவும் அப்டேட் பண்ணுறேன். அது லாஸ்ட்டாக அதுவும் நிற்குது, அதுவும் அப்டேட் பண்ணுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க.
Bismillah காசை நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பாங்க. இந்த வண்டி எடுக்கிறாங்க, கிளம்ப போகிறாங்க. எவ்வளோ கடைங்க இங்கே இங்கே இருக்குது. அதெல்லாம் விட்டு நம்மள்ட்ட வந்திருக்காங்க. நிறைய இடத்துல சுற்றிட்டு கூட வந்திருக்காங்க. எல்லா இடத்துலும் நம்ம தான் பெட்டர், நம்ம தான் பெஸ்ட்டுன்னு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல பொருள் தரேன். நல்லா இருந்தால் தான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன். எந்த வண்டி இங்கே நிற்கிற எந்த வண்டிகளையும் ஆயில் புகை அடிக்காது. ஆயில் புகை அடிக்கிற வண்டி என் ஆஃபீஸ்க்குள்ளே வராது. அது என் எதே அதுதான் என்னோட ஏமே அதுதான். அடிக்கக்கூடாது, அடிக்காத வண்டி தான் உள்ளே வரும். எல்லாமே பாருங்க, தர பொருள் தரமாக கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க, எல்லாமே செம்மையாக இருக்கும் வண்டிங்க. அப்டேட் பண்ணியிருக்கோம். பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் டெய்லியும் போடுறேன், டெய்லியும் கொடுக்கணும். இதுக்கப்புறமா பாருங்க, இந்த கிராண்டு கூட சூப்பராக இருக்குது, இன்னும் அப்டேட் பண்ணல, அதுவும் பாருங்க. எல்லாமே நல்லா இருக்கும், நேரில் வந்து பாருங்க. நன்றிங்க.